ஏன் vlogs உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் வந்து என்னன்னு சொன்னால், அக்குர்னையில் Ismail, அதாவது இவருக்கு சூட்டினானன்னு நாங்கள் சொல்கிற, அதிகமானவங்களுக்கு சூட்டினானன்னு சொன்னால் தான் தெரியும். இவரோட பேர் வந்து Ismail. Ismail னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியா. இவரோட தலைமை கீழே அல்ஹம்துலில்லாஹ்ண்டு ஒரு குரூப்பாக இயங்கி பலதரப்பட்ட நல்ல விடயங்கள் நடந்துட்டு வருது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு நாங்கள் சுக்குர் செய்யணும். இதை போல் நல்லவர்களை எங்களுக்கு அல்லாஹ் தாலா இனங்காட்டி தந்திருக்கிறான். அது வந்து அக்குர்னல. ஆனால் நாங்கள் akurana அக்குர்னன்னு பேசினாலும் கூட இவருடைய செயல்பாடு எப்படின்னு சொன்னால், இவர் இவரோட சேர்ந்து இயங்கக்கூடியவர்களுடைய செயல்பாடு எப்படின்னா, akurana மட்டும் இல்லை, அதாவது கண்டி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய இந்த akurana, ஆனால் அந்த அக்குர்ணையை மட்டுமாக கவர் பண்ணாமல், அது மட்டும் இல்லை, கண்டி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஏரியாக்கள், வேறு இடங்கள், அக்குர்ணை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரியாக்களில் அப்படின்னு பார்க்காம, அதாவது SriLanka வில் எங்கெங்கெல்லாம் கஷ்டமான மக்கள் இருக்கிறாங்களோ, அதே போல் என்னென்ன தேவைப்பாடுகள் இருக்குதோ அந்த தேவைப்பாடுகளை இனங்கண்டு அல்ஹம்துலில்லாண்டு சில நல்ல காரியங்களை செஞ்சுட்டு வந்தாங்க. அதை நான் வந்து வீடியோவில் குறிப்பிட்டது கூட காரணம் வந்து, இந்த மாதிரி நல்லவர்களை நாங்கள் இனங்கண்டு அவங்கள மோட்டிவ் பண்ணணும் தானே, அந்த ரீதியில தான் நான் இந்த காணொலியை கூட செஞ்சு கொண்டிருக்கிறேன். இப்போ அவங்க கூட இதை எங்களை வீடியோ எடுத்து போடுங்க, அடுத்தது எங்களை அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலை. காரணம் வந்து எனக்கு ஒரு இந்த அவங்கள பற்றி நல்ல ஒரு அபிப்பிராயம் இருக்குது. அதே போல் இதை சூட்டினான மூலமாக நிறைய பேர் அல்லாஹ்வோட கிருபையை கொண்டு நிறைய பலன்களை பெற்றுக்கொண்டிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ். அது இப்போ நானும் கூட நேற்று சில விஷயங்களில் அவங்களோட சேர்ந்து சில விஷயங்களில் ஈடுபட்டேன். அல்ஹம்துலில்லாஹ், எனக்கும் ஒரு மன திருப்தியாக இருந்துச்சு. சில தனவந்தர்கள் அவங்களுக்கு பின்னால் இருந்து உதவி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் சில பேர் பணத்தாலையும் உதவி செய்கிறாங்க, சில பேர் வந்து உடலால் நேரம் கொடுத்து உதவி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அந்த ரீதியில சில பேர் வந்து பணம் இல்லாட்டியும் கூட சில பேர் வந்து அவங்களுக்கு இருக்கிறத வச்சு, அதாவது அவங்களோட நேரத்தை செலவழிச்சு உடலால் அவங்க வந்து அல்லாவுக்காக வேண்டி தியாகம் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. அந்த ரீதியில இந்த சூட்டினானா சூட்டினானோட சேர்ந்து இயங்கக்கூடிய குரூப் அல்ஹம்துலில்லாஹ் அக்குர்னால பலதரப்பட்ட விஷயங்களை செஞ்சுட்டு வந்த மட்டுமல்லாம நிறைய ஏரியாக்கள்ல நிறைய ஏரியாக்கள்ல பலதரப்பட்ட, அதாவது நான் சொல்ல போனேன்னு சொன்னா கிட்டத்தட்ட இங்கிருந்து ஜெஃப்னா கிட்ட கூட போயிட்டு உதவி செஞ்சிருக்கிறாங்க. அதே போல இங்கால சைடு ஹம்மந்தோட்ட சைடு அப்படின்னு எடுத்துக்கொண்டாலும் கூட அந்த ஏரியா ஹம்மந்தோட்டைன்னு இல்லை, அதுக்கு கிட்ட இருக்கக்கூடிய ஏரியாக்கள்ல கூட போயிட்டு உதவி செஞ்சிருக்கிறாங்க. ஆனா எப்படி உதவி செய்யறாங்கன்னு சொன்னா, இப்ப யாரு தந்தண்டு சில வேளை சொல்ல வேண்டிய நிலைமை வந்தது என்று சொன்னா அவங்க சொல்லுவாங்க, இவங்க மூலமாகத்தான் உங்களுக்கு இந்த உதவி கிடைச்சிருக்குது, இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு துவா செய்யுங்க, கட்டாயமாக அவங்களோட குடும்பத்துக்காக வேண்டி துவா செய்யுங்க. நபி அவங்களோட ஹதீஸ் ஒன்று இருக்கு இருக்குது, அஸ்ஸதகா ரத்துல் பலா, அதாவது சதக்கா வந்து பலாய் முசீபத்துகளை வந்து தடுக்கக்கூடிய ஒரு விஷயம். எங்கள்கிட்ட ஒரு கோடி சல்லி இருந்தாலும் கூட அந்த ஒரு கோடியை நாங்கள் கொடுக்க சொல்றோம், அதிலிருந்து எங்களால் முடியுமான ஒரு அமௌண்ட் உண்டு அல்லது எங்களால் முடியுமான ஏதாவது ஒன்றை கொடுத்து சதக்கா செய்யறது மூலமாக அல்லாஹ் தாலா எங்களுக்கு வரக்கூடிய பலாய் முசீபத்துகளை அல்லாஹ் தாலா நீக்கிடுவான். அந்த ரீதியில நிறைய பேர் மாஷா அல்லாண்டு தாய் தந்தையுடைய பேர்ல, அதே போல உற்றார் உறவினர்களுடைய, அதாவது இறந்த உற்றார் உறவினர்களுடைய பேர்ல நிறைய பேர் நிறைய தான தர்மம் செஞ்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ இல்லை பலதரப்பட்ட லட்சங்களை செலவழிச்சு மக்களுக்கு தேவையான சாப்பாடு விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதே போல இந்த பாத்ரூமுடைய விஷயம் அது அப்படின்ட்டு நிறைய மாஷால நிறைய விஷயங்கள்ல இவங்க ஈடுபட்டு கொண்டு வந்தாங்க. இவங்களால ஏலாட்டியும் கூட இவங்க இன்னொருத்தர் மூலமாக, அதாவது இன்னொருத்தரை சாட்டி அந்த விஷயங்களை சாதிச்ச விஷயங்கள் கூட இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். நான் நேற்று இயங்கின வந்து சில சாப்பாட்டு பொதிகள், அதாவது சாப்பாட்டு பொதின்னு சொன்னால் அதாவது சா சமைக்கிறதுக்கு தேவையான அரிசி, பருப்பு, அது போல கோதுமை, சீனி, வெங்காயம், அது போல சில பொதிகள் இருந்துச்சு. அதில் நானும் சில பேருக்கு கொண்டு போய்த்து கொடுத்தது மூலமாக எனக்கும் ஒரு பெரிய ஒரு திருப்தியாக சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால இந்த காணொலியை நான் வைக்கிறேன். ஏன்னா நான் ஒரே ஒரு நாள் தான் அவங்களோட சேர்ந்து இயங்கினேன். அதுல பெரிய ஒரு மன திருப்தி சந்தோஷம் இருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலவரம் SriLanka வில் இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல அண்டண்டைக்கு தேடி அவங்க அவங்களே சாப்பிட்டு சாப்பிட்டு கொள்றதுக்கு அந்த அளவு கஷ்டமான சுச்சுவேஷன். ஏன்னா சாமான்கள் எல்லாமே வந்து சரியான விலை விலை கூடிய இருக்கிறதுனால அவங்களுக்கு கஷ்டம். ஆனா இந்த சந்தர்ப்பத்துல கூட நிறைய மக்கள் மாஷா அல்லாஹ் முன்னுக்காகி எங்களுக்கு துவா செஞ்சுக்க சொல்லுங்க, எங்களோட குடும்பத்துக்கு துவா செஞ்சுக்க சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் அவங்க சதக்கா செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. நேற்று வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் நடந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் இதுக்கு பின்னால இன்ஷா அல்லாஹ் இந்த நல்ல விடயங்கள் தொடரணும்னு நீங்க துவா செய்யுங்க. தொடருமா இல்லையான்னு எங்களால சொல்லலாம். அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தா இதை விட நல்ல பல விடயங்கள் தொடர்ந்தும் செய்யறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே போல கட்டாயமாக உங்களுடைய துவா இவங்களுக்கு இன்னும் ஒரு எனர்ஜியை கொடுக்கும். கட்டாயமா இன்னும் இவங்களுக்கு எனர்ஜி வேணும்னு சொன்னா நீங்க கட்டாயமாக நீங்க அதுல அவங்கள்ட்ட இருந்து லாபம் பெற்றிருக்கிறீங்களோ இல்லையோ, ஆனா கட்டாயமாக துவா செய்யுங்கன்னு சொல்றது கூட காரணம் வந்து அவங்களால, அதாவது இந்த குரூப்பால, இந்த குரூப் சேர்ந்து இயங்குதே இவங்களால பலதரப்பட்ட மக்கள், கஷ்டமான மக்கள் நன்மையை பெற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அதனால தான் இந்த காணொலியை நான் கூட வைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக எல்லாரும் கட்டாயமாக இவங்களுக்கு துவா செய்யுங்க. அதே போல கஷ்டமான மக்கள் அவங்களுடைய கஷ்டம் நீங்கிறதுக்கு துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு புதிய ஒரு காணொலியில நான் திரும்ப மீட் பண்ணுவோம். இன்ஷா அல்லாஹ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனில் ஆல் கொடுத்து எனக்கு ஒரு புதிய ஒரு ஆதரவை சப்போர்ட்டை தாங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிறரோட ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு காணொலியில திரும்ப நாங்கள் மீட் பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.